பத்தாயிரம் காசு கேட்டதுக்கு KR வத்சலா செஞ்ச விஷயம். நடிகை சாந்தி வில்லியன் ஓப்பன் டாக். tamil, மலையாளம் மொழி படங்களிலும் சீரியல்களிலும் நடித்து பிரபலமானவர் நடிகை சாந்தி. முன்னணி நடிகர்களின் படங்களிலும் ஹிட் சீரியல்களிலும் முக்கிய ரோலிலும் நடித்து வந்த நடிகை சாந்தி ஒளிப்பதிவாளர் வில்லியம்ஸ் என்பவரை காதலித்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஒன்பதில் திருமணம் செய்து கொண்டார். நான்கு குழந்தைகளை பெற்றெடுத்த சாந்தியின் கணவர் வில்லியம்ஸ் உடல்நலக்குறைவால் இரண்டாயிரத்து ஐந்தில் மரணமடைந்தார். தற்போது சீரியல்களில் நடித்து வரும் சாந்தி நடிகை KR வத்சலா பற்றி சில தகவலை பகிர்ந்துள்ளார். நான் வத்சலாவிடம் பத்தாயிரம் காசு கேட்டபோது இப்போது இல்லை என்று கூறிவிட்டார். அதன்பின் நான்கு நாட்கள் கழித்து எனக்கு போன் செய்து என் வீட்டிற்கு வா என்று கூப்பிட்டார். நான் சென்றபோது வத்சலா வீட்டில் இல்லை என்று கால் செய்தேன். வெளியில் வந்திருக்கிறேன், கதவு பக்கம் ஒரு கவரில் காசு வைத்திருக்கிறேன் என்று கூறினார். அதை திறந்து பார்க்க காசு நிறைய இருந்தது. அது பற்றி அது பற்றி கேட்டதும் அது உனக்குதான், எனக்கு வந்ததில் பாதி உனக்குதான், நீ என் தங்கச்சி, என்ன பிரச்சனையோ அதை பாரு என்று KR வத்சலா கூறியதாக நடிகை சாந்தி வில்லியம்ஸ் தெரிவித்துள்ளார்.